24 மணி நேரமும் தேவன் அவரோடு பேசுவார், இவர் மனிதனோடு பேசுவார். அப்படியானால் தேவனுக்கு இவர் தான் வாய். அப்படிப்பட்ட இவர் சொல்லுகிறார் பாரம். அவரே சொல்றாரு, நான் கூப்பிடுகிறேன், ஆண்டவர் கேட்கலையே. அடுத்து சொல்லுகிறார், தீவினையை பார்க்க பண்ணுகிறது என்ன? அடுத்த வார்த்தை கொள்ளை, அடுத்த வார்த்தை கொடுமை, அடுத்த வார்த்தை வழக்கு, அடுத்த வார்த்தை வாதை. யோசித்து பார்த்தீங்களா? ஆண்டுடைய ஊழியம் பண்றவருக்கு இத்தனை பாடுகள். நல்லா கவனிக்கணும். நீங்கள் நிறைய பேரை பார்க்குறேன், ஆண்டு நேசிக்காதவங்க, இந்த அறகுறை விசுவாசிங்க, மாதத்துக்கு ஒரு முறை வரவங்கெல்லாம் செழிப்பாக இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தரை நேசிக்கிறவங்க அதிகமாக பாடுபடுறாங்க. ஆனால் ஒன்று தெரியுமா? நீதிமானை ஒரு நாளும் அவர் கைவிடுவதே இல்லை. வேதம் சொல்லுகிறது, அதாவது நீதிமான் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தரோ எல்லாவற்றையும் விடுவிக்கிறார். துன்பங்கள் அநேகம். சிலர் பார்க்கும்போது ரொம்ப நமக்கு பொறாமையாக இருக்குது. 73ஆம் சங்கீதம். பாடுகள் இல்லை, போராட்டங்கள் இல்லை, பிரச்சனை இல்லை, வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை. ஆனால் அவருடைய முடிவு அழிவு. நல்லா கவனிக்கணும். 73ஆம் சங்கீதம். பாடுகள் இல்லை, போராட்டங்கள் இல்லை, அவளுக்கு பிரச்சனையே இல்லை, ஒரு வியாதி கூட வரல. வேதம் சொல்லுகிற, அவங்க சொல்லுது, அவர் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது, இதயம் விரும்புவதை விட அதிகமாக நடக்கிறது. தமிழ் புரியல, ஜபம் கூட பண்ணலை, இதயம் விரும்புது அப்படியே நடக்குது. இங்கே ஜெபிக்கிற வாழ்க்கையே நடக்கலை. ஆனால் ஒன்று, அவர்கள் ஒரு நிமிஷத்தில் பாழாய் போகிறார்கள். நானோ தேவனுடைய ஆலயத்தில் எப்பொழுதும் இருக்கிற பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பேன். சொல்லுங்க, பச்சையான ஒலிவ மரம். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, பச்சையான ஒலிவ மரம் போல் இருப்பேன். அவங்க செழிப்பா இருப்பாங்க, ஆனால் ஒரு நிமிஷத்தில் பாழாய் போவார்கள். நான் ஒன்றும் இல்லாமல் இருப்பேன், ஆனால் செழிப்பாய் இருப்பேன். இந்த நாளின் செய்தி ஒன்ஸ் அகைன், சோர்ந்து போகிறவனுக்கு, அதாவது சோர்ந்து போன மனிதனை, மனச்சோர்வு அடைந்த மனிதனை மகிழ்ச்சியாக்கும் கர்த்தர். இதான் இந்த நாளின் செய்தி. நம்பர் ஒன், முதல் குறிப்பு, மகிழ்ச்சியின் ரகசியம் என்ன? இங்கே போடுவாங்க, ஹிண்டர், ஸ்டீல், ராப். அது போடுங்களேன். வாழ்க்கையின் பல சூழ்நிலைகள் நம்மை ஸ்தம்பிக்க வைக்கிறது. நல்லா கவனிக்கப்படும். ஹிண்டர் நம்மை ஸ்தம்பிக்க வைக்கிறது. ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல, ஊழியம் பண்ண முடியல, நம்ம அப்படியே நம்மை நிலைக்குலை